வணக்கம்ங்க, நான் veeraiyan Real estate Selvakumar பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸ்லேயே லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பல்லடம் டூ தாராபுரம் ரோட்டில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பல்லடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இருபது கிலோமீட்டர் லொக்கேட் ஆகிருக்குங்க. பல்லடம் டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர்லேயே லொக்கேட் ஆகிருக்குங்க. தார் ரோடு ஃபேஸில் நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா ஸ்கொயராக வந்துருங்க. நாலு ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் வருங்க. பல்லடம் டு தாராபுரம் மெயின் ரோட்டுக்கு நியரஸ்ட்டாகவே இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. நாலு ஏக்கர் ஃபுல்லாகவே தென்னை மரம் இருக்குதுங்க. மரம் பார்த்துட்டிங்கன்னா நல்லா காப்பில் இருக்குதுங்க. வீரையன் ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ என்னோட அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வருங்க. தார் ரோடு ஃபேஸில் நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. தென்னை மரத்துக்கு வயது பார்த்தீங்கன்னா பன்னெண்டு வயது இருக்குங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பது தென்னை மரம் இருக்குதுங்க. நல்ல ஒரு இன்கம் வர்ற ப்ராப்பர்ட்டிங்க. இந்த லேண்டில் இன்கம்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது நாளுக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் தேங்காயிலிருந்து பன்னெண்டாயிரம் தேங்காய் வரைக்கும் விழுகிறதா சொல்லியிருக்கிறாங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்கு. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா திருமூர்த்தி அணை பாசனம் இருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா போர்வெல் ஒன்று இருக்குதுங்க. தனி கிணறு இருக்குதுங்க. ஏழரை ஹெச்பியில் பிரீ ep இருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா திருப்பூருக்கும் நியரஸ்ட்டாக வருங்க. திருப்பூர்லேருந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. மரம் பார்த்தீங்கன்னா நல்ல காப்பில் இருக்குதுங்க. ஒரு மரத்துலேயே பார்த்தீங்கன்னா ஐநூறு காய்க்கு மேலே இருக்குங்க. அந்த அளவுக்கு நல்ல காய்ப்பு திறன்கள் இருக்குதுங்க.
நல்லா செம்மண் காடுங்க. மரம் பார்த்துட்டிங்கன்னா எந்த ஒரு நோய் தாக்குதலும் இல்லாமல் நல்லா பசுமையாக இருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கெல்லாமே பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாக இருக்குங்க. நல்ல ஒரு இன்கம் வர்ற ப்ராப்பர்ட்டிங்க. இந்த தோப்பு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தண்ணி பிரச்சனை இருக்காதுங்க. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. இந்த சரௌண்டிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு தான் இருக்குதுங்க. இந்த தோப்பு பொறுத்த வரைக்கும் எப்பவுமே தண்ணி பிரச்சனை இருக்காதுங்க. எல்லா மரத்துலேயுமே பார்த்தீங்கன்னா காய் கொத்து கொத்தாக பிடிச்சிருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு ரேட்டும் பார்த்தீங்கன்னா ரீசனபிளாக தான் சொல்கிறாங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா நாலு ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை அறுபது லட்சம் ரூபா கேட்குறாங்க. அனுசரித்து பேசலாங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. தொண்ணூற்றி ஏழு எண்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டு இருபத்தி ஒம்பது தொண்ணூத்தொம்பது nine seven triple eight double two triple nine. நன்றி, வணக்கம்.